இன்றைய Panjangam April 29, 2024, 29/4/2024, Tamil குரோதி வருடம் சித்திரை மாதம் 16ஆம் நாள் திங்கட்கிழமை, பூராடம் நட்சத்திரம், தேய்பிறை பஞ்சமி திதி காலை 7:59 வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. யோகம் சரியில்லை. ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராகு காலம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. நல்ல நேரம் என்னும் சுபகோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, நண்பகல் 12 மணி முதல் 2 மணி வரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, புதன், செவ்வாய். இன்றைய ராசிபலன். மேஷ ராசி, உங்களுடைய 9ஆம் வீட்டில் சந்திரன் இருக்காரு. அதுவும் 2ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில். அதனால் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு அங்கலாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தேய்பிறை சந்திரன் 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால கடந்த காலத்தில் நடந்த தவறுகளை பற்றி புலம்பி தீக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை, கடன் சார்ந்த புலம்பல்கள், உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி சார்ந்த விஷயங்களில் புலம்பல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்கள் அந்த காலத்தில் அப்படி பண்ணியிருப்போம், இந்த காலத்தில் இப்படி பண்ணினோம், இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் பேசி உங்களுக்கு மன அங்கலாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் அதிகமான பேச்சுக்கள் சங்கடத்தை ஏற்படுத்தும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. மனசுல இருக்கிற கவலையை வெளிப்படுத்துவீர்கள். அதனால வீட்டில் இருக்கிற குழந்தைகளோ இல்லை உங்களுடைய மாமனார் மாமியாரோ வேண்டாத பேச்சுக்களை பேசி உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்துவார்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு பண விவகாரங்களில் குழப்பங்கள் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சுமூகமான சூழ்நிலை ஏற்படுத்தும். மனதிற்கு பிடித்தவர்களுடன் மனசு விட்டு பேசுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுவதில் தாமதம் ஏற்படும். இழுபறி நிலைமை இருக்கும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி கெடுபலன்கள் கிடையாது. உங்களுக்கு வரவேண்டிய நல்ல விஷயங்கள், ப்ரமோஷன், இன்கிரிமெண்ட், இப்படி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தாமதப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பண விவகாரம் தாமதப்படும். குடும்பம் சார்ந்த விஷயங்களில் தாமதம் ஏற்படும்.
ரிஷப ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். ராசிநாதன் சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன், அந்த ராசிநாதன் சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. அதனால உங்களுக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதே சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகளோ அல்லது அனாவசியமான எதிர்ப்புகளின் தொல்லைகளின் காரணமாக செலவுகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு யாருக்கிட்டையாவது ஏதாவது முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எதிர்ப்புகள் வரும், அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படும். நிதானத்துடன் பேசுவது நல்லது. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. பண விவகாரங்களில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கொஞ்சம் முன்கோபத்தை வெளிப்படுத்துவீர்கள். அதனால உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கணக்கு கேட்கறதோ இல்லை உங்களுடைய சகோதர சகோதரிகள்கிட்ட, குறிப்பாக இளைய சகோதரர்கள்ட்ட கணக்கு கேட்கறதுக்கோ முயற்சி பண்ணால் அது தேவையில்லாத எதிர்ப்புகளை தரும். அதே சமயம் உங்களுடைய கௌரவ பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கௌரவத்தில் பாதிப்பு இல்லாட்டினா கூட பாதிப்பு இருக்கிறதா நினச்சிக்கிட்டு கோவப்படுவீங்க. அதனால உங்களுக்கு மன சஞ்சலம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அழுத்தம், அனாவசியமான எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நட்சத்திரநாதனான சந்திரன் ராசிநாதனான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் இருக்காரு. அந்த சுக்கிரன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. எண்ண விரயங்கள் அல்லது பண விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஆனால் அதே சமயம் அவர்களின் தேவைகளுக்காக பண உதவிகள் செய்வதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும். உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால தடுமாற்றம் ஏற்படுகின்ற சஞ்சலமான நாள். ரிஷபராசி மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு அனாவசிய செலவுகள் ஏற்படும். குறிப்பாக உங்களுக்கு தூக்கமின்மை காரணமாக உங்களுக்கு மனசுலையும் உடம்புலையும் ஒரு விதமான பதட்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் காரணமாக மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ மொத்தத்தில் இன்னைக்கு உங்களுக்கு மனசுல ஒரு விதமான பதட்டத்தின் காரணமாக தவறான முடிவுகள் எடுக்கிறது, அப்படி இல்லை அப்படின்னா தவறான முடிவு எடுத்ததன் காரணமாக இன்று ஆரோக்கியத்தில் சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் செலவுகளையும் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு குழப்பமான நாள். மிதுன ராசி, உங்களுக்கு புதிய அறிமுகம் கிடைப்பதன் மூலமாக மன நிம்மதியும் செல்வாக்கும் உயரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். நண்பர்களின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுடைய புதிய உறவுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவார்கள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். சுக அனுபவம் ஏற்படும். வண்டி வாகன பிராப்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதுசா வீடு மனை வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். வேலை விஷயமாக உங்களுக்கு சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். உறவுகளின் சந்திப்பின் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புதிய உறவுகளின் அறிமுகம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு ஜாஸ்தியாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவலக ரீதியாக சில நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு பதவி உயர்வு அல்லது உங்களுடைய மேனேஜ்மெண்ட் அல்லது உங்களுடைய சீனியர் எம்ப்ளாயீஸ் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடக ராசி. ராசிநாதன் 6ஆம் இடத்துல, அதாவது உங்க பாதகாதிபதி நட்சத்திர சாரத்துல இருக்காரு. அதனால உங்களுக்கு கெடுதல் வெளியாட்டிலேருந்து வராது, உங்ககிட்டயே உங்களுக்குள்ளேயே இருக்கும். நீங்களே உங்களுக்கு நல்லதும் பண்ணிப்பீங்க, நீங்களே கெடுதலையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒவ்வாத உடலுக்கு ஒவ்வாத உணவு வகைகளை சாப்பிட்டு ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால மருத்துவ செலவுகள், டாக்டர்கிட்ட போய் செலவு பண்ற மாதிரி சூழ்நிலை. அவருக்கு போயிட்டு ஒரு 101 ரூபா மொய் வச்சுட்டு வந்தால் தான் உங்களுக்கு இன்னைக்கு உடம்பு சரியா போகும். மருந்து செலவுகள் ஏற்படுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை. அதுவும் குறிப்பாக நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுடைய கலீக்ஸ் அல்லது உங்களுடைய சக பணியாளர்களிடம் வாங்கிய கடனுக்கு பதில் சொல்லக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். இருப்பினும் உங்களுடைய அவச்சொல் விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சக பணியாளர்கள் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக குடும்பத்தில் ஒரு சிறு குழப்பம் ஏற்பட்டு பின் சரியாவதற்கு வாய்ப்பு இருக்கு. செய்யாத தவறுக்கு குற்றச்சாட்டு சுமக்கக்கூடிய சூழ்நிலை. அலுவலக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் வலுக்கும். அந்த எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் செலவுகள் ஏற்பட்டு அவர்களால் உங்களுக்கு ஆதாயத்தை பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் திருமண விஷயம், குழந்தைகளின் மேல் படிப்பு போன்ற விஷயங்களால் செலவுகள் ஏற்படும். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு இன்னைக்கு ஏட்டிக்கு போட்டியாக பேசுவாங்க. நீங்கள் எதிர்பார்க்கிற விஷயத்தை நடத்தி கொடுக்காததுனால உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று வேண்டத்தகாத பேச்சுக்களை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். குறிப்பாக உங்களுடைய வேலை விஷயமாக வீட்டில் பேசாதீங்க, வீட்டு விஷயத்தை வேலையில பேசாதீங்க. இது உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். அனாவசியமான சொல்லாடல்கள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி இழப்பதற்குண்டான சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். சிம்மராசி. இன்று உங்களுக்கு வியாபாரத்தின் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்வதற்கான எடுக்கக்கூடிய முயற்சிகளில் தடுமாற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய பதவி உயர்வு அல்லது உங்களுடைய செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குழப்பம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இன்று உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை அல்லது மன உளைச்சலை தரக்கூடிய செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டுமல்லாமல் உங்களுடைய உடன்பிறப்புகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவலைகள் ஏற்படும். குறிப்பாக மூத்த சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியத்தில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான நிகழ்வுகளிலிருந்து வெளிவந்து ஒரு சங்கடத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் ஒரு நல்ல செய்தி வருவதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படும். ஆனால் உடன் பிறப்புகள், உறவினர்கள் வகையில் வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. இரண்டாம் இடத்திற்கு செவ்வாய் புதனின் பார்வை இருக்கிறதுனால, அதுவும் இரண்டாம் வீட்டு அதிபதியான புதன் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அனாவசியமான வார்த்தை விரயங்கள் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தைரியத்துக்கு குறைவு இருக்காது. மூன்றாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்காரு. அதனால மனசுல தைரியம் குறைவு இருக்காது. அந்த தைரியத்தினால சில சமயம் நீங்க பேசக்கூடிய வார்த்தைகள் தவறாக தரம் தாழ்ந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் குடும்பத்துல யாரையும் பேச விடாதீங்க. நீங்களும் பேசுறதை குறைச்சிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்க கௌரவம் சார்ந்த விஷயம் உங்கள் வார்த்தைகளில் இருக்கு. அது இன்னைக்கு வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபத்தின் காரணமாக சில தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. ஆனால் அந்த தைரியமான முடிவு உங்களுக்கு லாபத்தை கொடுக்குமா அப்படிங்கிறது தான் கேள்வி விஷயமே இருக்கு. நிதானத்துடன் செயல்படுவது நல்லது. அனாவசியமான செலவுகள் மூலமாக உங்களுடைய வியாபாரம் மற்றும் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல தடுமாற்றம் ஏற்படும். கன்னி ராசி. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பாக்யாதிபதியான ஒன்பதாம் வீட்டு அதிபதியின் நட்சத்திர சாரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால திடீர் வேலை வாய்ப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. தந்தையின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. சிலருக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்களின் மூலமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான அலைச்சல் ஏற்படும். நீங்க பஸ்ஸில் போகிறதா இருந்தாலும் ட்ரெயினில் போகிறதா இருந்தாலும் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி எந்த ஒரு விஷயமும் எந்த ஒரு ட்ராவலும் உங்களுக்கு நேரத்துக்கு நடக்காது. நேரத்துக்கு பஸ்ஸு கிடைக்கிறதோ நேரத்துக்கு ட்ரெயின் கிடைக்கிறதோ தாமதமாகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிலருக்கு ஆரோக்கிய விஷயத்துல சங்கடம் ஏற்படும். சிலருக்கு தாயாரின் ஆரோக்கிய விஷயத்துல சங்கடம் ஏற்படும். உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதியான நட்சத்திர சாரத்தில் இருக்கிறதுனால பெருசா பாதிப்பு இருக்காது. மூத்த சகோதரர்களின் மூலமாகவும் சில கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா எல்லாமே கவலையா இருக்குமே தவிர பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்படும். உங்களுடைய வேலை விஷயமா, உங்களுடைய பார்ட்னர்ஸ், உங்களுடைய சக பணியாளர்களின் தேவைகளுக்காக உங்களுடைய நேரத்தை வீணடித்து செலவுகள் செய்வீர்கள். நேரத்தை வீணடிப்பதன் மூலமாக உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்களிலும் பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃப் சார், நான் வீட்டில் தான் இருக்கேன், எனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் வீட்டில் பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். வண்டி வாகன வகையில் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க வேலை சேருவதில் தாமதம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
துலாம் ராசி, இன்று உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரநாதன் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இருக்காரு. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். இன்னைக்கு குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செய்வதன் மூலமாக குடும்ப ஒற்றுமை ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அவர்களுக்கு உங்க பேர்ல இருக்கிற அவநம்பிக்கையும் அவச்சொல்லும் விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குதூகலமா செயல்படுவீங்க. வியாபாரிகளுக்கு வருமானம் ஏற்படும். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகள் மூலமாக சந்தோஷமான செய்திகள் வரும். மன நிம்மதி ஏற்படுகின்ற சிறப்பான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேல் அதிகாரிகள், மூத்த சகோதரர்கள் போன்றவர்களால் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகமும் ஏற்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் அறிவுரைகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதன் காரணமாக குடும்ப சந்தோஷம், உங்களுக்கு பண லாபம் அதிகரிக்கும். வேலை நிமித்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். விருச்சிக ராசி, குடும்பஸ்தானத்துல சந்திரன், உங்க ராசிக்கு குரு பார்வை வரத்துக்கு உண்டான நேரம். இது ரெண்டுமே உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. செல்வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. உங்களுடைய குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். குடும்பத்துல சில நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். வீண் வார்த்தை விரயங்கள், உங்களுடைய எதிர்ப்புகள் குறைவதற்குண்டான முயற்சிகளில் நீங்கள் வார்த்தை விரயங்கள் ஏற்படுத்திப்பீங்க. இது குடும்பம் சார்ந்த விஷயம். குறிப்பாக கணவன் மனைவி உறவுல வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் கடன் சார்ந்த விஷயங்களிலும் வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கோ அல்லது பண விரயம் ஏற்படுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலைச்சல் ஜாஸ்தியாகும். அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறதுனா உங்கள் வேலை விஷயமா அலைச்சல் இருக்கும், அல்லது உங்களுடைய நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். புதிய நண்பர்களின் அறிமுகம் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்களுக்கு பெருசா லாபம் இருக்காது, ஆனா வேற வழி இல்லை, இன்னைக்கு அது செய்வீங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகள் விஷயத்தில் சற்று பிடிவாத குணத்தின் காரணமாக அவர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. 5ஆம் வீட்டு அதிபதியான குரு 6லேருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுக்கு தயாராகிட்டு இருக்காரு. இதனால குடும்பத்துல குழந்தைகள் மூலமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் குறைவதற்கும் வாய்ப்பு ஏற்படும். உங்க ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். அதற்குண்டான மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மன நிம்மதி ஏற்பட்டாலும் வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற நாள்.
தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்கள்ல கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால கடனுக்குண்டான வட்டி, கடனை அடைப்பது போன்ற விஷயங்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உங்களுக்கு லாபம், திரவிய லாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கிறதுனால இன்று எடுத்த காரியத்துல காரிய வெற்றி ஏற்படுறது மட்டும் இல்லாம உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். வியாபாரிகளுக்கு வருமானம் அதிகரிப்பு, குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள், ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இருந்தாலுமே உடம்புல ஏதோ ஒரு அசதி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருந்துக்கும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகும். தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் ஏற்பட்டதுனால புதிய வேலை வாய்ப்புகள் சேருவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துல எடுத்த காரியத்துல மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்பட்டு காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியத்தில் இருந்த சங்கடங்கள் விலகக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. பெரிய மனிதர்களின் சந்திப்பு நிகழ்வதன் மூலமாக அரசாங்க காரியங்களை நடத்தி கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வகையில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நட்சத்திரநாதன், உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் உச்சமா இருந்தாலும் சந்திரன் இருக்கிறது விரைய உங்க நட்சத்திரத்துக்கு முந்தின நட்சத்திரத்துல. அதனால தொழில் ரீதியான கடன்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி, இன்று உங்களுக்கு உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அல்லது குழந்தைகளின் பேச்சுக்களை கேட்டு மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வீண் கவலைகள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் கௌரவம் அல்லது வாழ்க்கை துணையின் மூத்த சகோதரர்கள் வழியில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கையிருப்புகள் கரையும். பணத்தட்டுப்பாடு அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். குடும்ப தேவைகள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையின் காரணமாக பண விவகாரங்களில் குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதனால மனசை தயார்படுத்திக்கோங்க. உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்துல பாதிப்பு இல்லாட்டினாலும் அனாவசியமான சஞ்சலம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பும் இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெரிதுபடுத்தப்படும். அதனால உங்களுக்கு சஞ்சலம் ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சார் எனக்கு அப்பா இல்லை சார், அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாவை நினைச்சு அப்பா செஞ்ச சில தவறுகளையோ இல்லை அப்பா செஞ்ச சில நல்ல விஷயங்களை நினைச்சோ சந்தோஷப்படுவாங்க அல்லது கவலைப்படுவாங்க. கடந்த காலத்தை நினைத்து கவலைகளில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுனால உங்களுக்கு இன்று அன்றாட வேலைகளில் தடுமாற்றம் ஏற்படும். குழந்தைகளுடன் வாக்குவாதம் ஏற்படுகின்ற குழப்பமான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன்பிறப்புகளால், குறிப்பாய் இளைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு. அவங்களுடைய தேவையற்ற பேச்சுக்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய சில நபர்களே உங்களை பற்றி தவறான அபிப்பிராயத்தை பரப்புவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
கும்பராசி, இன்று மரியாதை நிமித்தமான விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாட்களாக சந்திக்க நினைத்த பெரிய மனிதர்களை சந்தித்து அவர்கள் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வழக்கு சார்ந்த விஷயங்கள், கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரக்கூடிய நேரம். அதனால நீங்க நீண்ட நாட்களாக இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலக ரீதியாக வேலை இழப்பு ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு மீண்டும் வேலையில் சேருவதற்கோ அல்லது வேலை தேடும் முயற்சியில புதிய முயற்சியில் ஈடுபடுவதற்கோ வாய்ப்புகள் இருக்கு. இன்று திரவிய லாபம், தனலாபம், பொருள் லாபம், ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு அமைகின்ற சிறப்பான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வார்த்தைகளால் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. குறிப்பா இந்த ராசியில பிறந்த, இந்த நட்சத்திரத்துல பிறந்த பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் பதவி உயர்வு கிடைப்பதற்கும் எதிரிகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் ஏற்படும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப தேவைகளுக்கு உண்டான பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே சமயம் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாக எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்ற செய்திகள் வருவதற்கும், குடும்பத்துல பண தேவைகள் குறைந்து நஷ்டங்கள் குறைந்து வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கும். எதிரிகளின் தொல்லையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, குறிப்பா பண விவகாரங்கள்ல அல்லது யாரை பத்தியாவது பேசின தப்பான வார்த்தைகளின் மூலமாக உங்களுக்கு ஏற்பட்ட அவச்சொல் விலகறத்துக்குண்டான வாய்ப்பு இருக்கு. சில நபர்களை நினைத்து வருந்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அவர்களின் தவறுகளை நீங்கள் பெரிதுபடுத்தி பேசியிருப்பீங்க. சாதாரண ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்தி பேசியிருப்பீங்க. அதனால அவங்கள பத்தின தப்பான அபிப்பிராயத்தை நீங்கள் பரப்புவதற்கு காரணமாக இருந்திருப்பீர்கள். அவர்களை நினைத்து உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்கள், அவங்களுக்கு அப்படி பண்ணினதுனால தான் நமக்கு மரியாதை இப்படி குறைஞ்சிடுத்தோ அப்படிங்கிற கவலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இருந்தாலும் அவர்கள் உங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை ஈடுபடுத்துவதற்கு வாய்ப்பில்லை. நிதானமாக இருந்தால் இன்று அதே நபர்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். பூமி தொடர்பான விஷயத்தில் ஆதாயம் ஏற்படும். மீன ராசி, தொழில் முறையில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்துல இருந்த குழப்பம் நிவர்த்தியாகும். வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனா ராசியில புதன் நீச்சமா இருக்கிறதுனால உங்களுக்கு வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் அல்லது உங்களுடைய ஆரோக்கியம் விஷயத்திலோ அல்லது வீடு மனை சார்ந்த விஷயத்திலோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, சிலருக்கு வேலை கிடைக்கும், சிலருக்கு வேலையின் காரணமாக வேலை நிமித்தமான இடமாறுதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இடமாறுதல் உங்களுக்கு வெற்றியை தரும். எதிரிகளின் தொல்லையிலிருந்து உங்களை தற்காத்துக் கொள்வதற்குண்டான உபாயத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். சுக அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தொழில் முறையில் மட்டும் இல்லைங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செய்யறதுல கூட உங்களுக்கு வருமானம் ஏற்படும். நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கிறதுனால உங்களுடைய சேமிப்புகள் அதிகரிக்கும். குடும்பம் சார்ந்த தேவைகளை சந்தோஷத்துடன் நடத்தி கொடுப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. வண்டி வாகன வகையில வெளியூர் பிரயாணங்கள் அல்லது பராமரிப்பு செலவுகள் காரணமாக கையிருப்புகள் கரையும். அதை பற்றி கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா இது இந்த டிராவல்னால உங்களுக்கு நல்லது நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தில் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றம் ஏற்படுறதுனால குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் குறையறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். குடும்பஸ்தானாதிபதியான செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், வருமானத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாளைக்கு பிறகு உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில ஆதாயம் ஏற்படும். தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பதற்கும் சூழ்நிலை சாதகமாக இருக்கு. பூமி தொடர்பான விஷயத்துல அப்பா கிட்டேருந்து வர வேண்டிய சொத்து பாக்கிகள் உங்களுக்கு வருவதற்குண்டான யோகமும் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட்டதுன்னா அந்த இடமாற்றத்தின் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். பண தேவைகள் பூர்த்தியாகும். பண தட்டுப்பாடுகள் குறைவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.